கவனம்ங்கிற சக்தியை நமக்கு என்ன வேணாமோ அது மேலேயே கவனம் செலுத்தி, நமக்கு எது வலியை கொடுக்குதோ எது வேதனையை கொடுக்குதோ அதுல இருந்து எப்படியாவது மீண்டு வரணும், அது வேண்டாம் அது வேண்டாம் அப்படின்னு நாம நமக்கு எதிராக பயன்படுத்தும். அந்த கவனத்தை நமக்கு தேவையான பக்கம் திருப்பி நம்ம எண்ணங்களுக்கு ஆற்றலை கொடுத்து நமக்கு தேவையான விஷயங்களை நடக்க வைக்கிறதுக்கான ஒரு சிறந்த செயல்முறை தான் இந்த பயிற்சின்னு நான் நினைக்கிறேன். ரகசியம் மூவில பாப் சொன்ன ஒரு சின்ன செயல்முறை தான் இந்த பயிற்சி. அவர் என்ன தெளிவா சொன்னார்னா, ஒரு பேப்பர் எடுங்க, அதுல என்னோட மனசு நன்றி உணர்வுனாலையும் மகிழ்ச்சியினாலும் நிறைஞ்சிருக்கு ஏன்னா அப்படின்னு ஆரம்பிச்சு உங்களுடைய ஒவ்வொரு குறிக்கோளும் உங்களுடைய இலக்கும் நடந்த மாதிரி எழுதுங்க, தினமும் இதை செய்யுங்க அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாரு. இதை கேட்டதுக்கு அப்புறம் இதை பயிற்சி பண்ணலான்னு ஆரம்பிச்சப்போ அவர் சொன்ன மாதிரி ஏற்கனவே நடந்த மாதிரி எழுதுறதுங்கிறது ரொம்ப சிரமமான விஷயமா இருந்தது. ஏன்னா மனசு நம்பல. அப்போ நமக்கு என்ன வேணுமோ அதை வேணும்னே நம்ம முதல்ல எழுதி பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா எழுத எழுத வேணும்னா நமக்கு அந்த ஒரு மைண்ட் செட் வரலான்னு தோணுச்சு. அப்போ அந்த விஷயத்தை செயல்படுத்தி பார்க்கும்போது ஒரு நாலஞ்சு நாளுக்கு அப்புறமே அது நடந்த மாதிரி எழுதுற அளவுக்கு மனசு தயாராயிடுச்சு. ஆனா இதுல என்ன ஒரு அழகான விஷயம் புரிஞ்சுதுன்னா, நமக்கு இது நல்லபடியா நடந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம எழுதுனாலும் அது நல்லாவே நடக்குது. நடந்த மாதிரி எழுதுனாலும் நடக்குது, இது நடந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு எழுதுனாலும் அது நல்லபடியாவே நடக்குது. முதல்ல இந்த செயல்முறைய சின்ன சின்ன விஷயங்கள்ல பயன்படுத்தி பார்க்கலான்னு தோணுச்சு. ஏன்னா அப்பதான் நம்மளால அது ஒரு புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதனால அன்றாட நடக்கக்கூடிய சில விஷயங்களை தேர்ந்தெடுத்தோம். அதுல இன்னைக்கு ஒருத்தரை போய் பார்க்க போறோம்னா அந்த மீட்டிங் வந்து நல்லபடியா முடியணும், அதுல நடக்கக்கூடிய டீல் நல்லபடியா முடியணும் அப்படின்னு எழுதணும். அதுக்கப்புறம் இன்னைக்கு இவ்வளவு ரூபா வருமானம் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு எழுதணும். இன்னைக்கு சந்தோஷமா நல்ல எனர்ஜெட்டிக்கா இருந்தா நல்லா இருக்கும். இன்னைக்கு நான் எனக்கு பிடிச்ச உறவோட நேரத்தை செலவழிச்சா நல்லா இருக்கும். நான் இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போனா நல்லா இருக்கும். இன்னைக்கு ஏதாவது ஒரு புதுசா ஒரு குட் நியூஸ் கேட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சின்ன சின்ன எதிர்பார்ப்புகளை இன்னைக்கு நாளைக்குள்ள நடக்கிற மாதிரியான அஞ்சு விஷயங்களை மட்டும் தேர்ந்தெடுத்து தினமும் வெறுமனே இதெல்லாம் நடந்தா நல்லா இருக்கும், இதனால இந்த மாதிரி சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னு காலையில எழுதிட்டு மற்ற நேரத்துல நம்ம வேலையை பார்க்க போயிட வேண்டியதுதான். முதல் மூணு நாள் நாலு நாள் எதுவுமே பெருசா நடக்கல, பெருசா எந்த கவனமும் இல்லை.
ஆனா அதுக்கப்புறம் தினமும் எழுதுற விஷயங்கள் அஞ்சுல மூணு விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சது. அதுவும் முன்னாடி ரெண்டு நாள் மூணு நாளைக்கு முன்னாடி எழுதின விஷயங்கள்லாம் தொடர்ந்து ஒன்னொன்னா நடக்க ஆரம்பிச்சது. ரொம்ப சுலபமாவே நடக்க ஆரம்பிச்சது. இது உண்மையிலேயே ஆச்சரியமா இருந்துச்சு. நாம செய்யற செயலை செய்யறோம், உழைப்ப போடுறோம், அந்த வழிகாட்டுதல்ங்கிறது ரொம்ப சுலபமா இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. சின்ன சின்ன விஷயங்கள் சரியா நடந்தாலே நமக்கு பெரிய விஷயங்கள் கண்டிப்பா கை கூடிடும் இல்லையா? ஸோ இது உண்மையிலேயே ஒரு அற்புதமான பயிற்சின்னு தோணுச்சு. இந்த பயிற்சியை நான் நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் இதனால பலன் அடைஞ்சிருக்காங்க. கடைசியா நமக்கு நடந்த அந்த இலக்கு சார்ந்த இருபத்தி ஒரு நாள் வகுப்புல கூட தினமும் காலையில இதை நாங்க லைவ்லயே பயிற்சி பண்ணோம். அஞ்சு விஷயத்தை எழுதுங்க அப்படின்னு சொல்லி. அப்படி எழுத எழுத அந்த பயிற்சியில கலந்துகிட்டவங்க எல்லாருக்குமே அந்த விஷயங்கள் எல்லாமே அஞ்சுக்கு மூணு நாலு விஷயங்கள் தொடர்ந்து நடக்க ஆரம்பிச்சது. அப்படி இல்லைன்னா கூட ஒரு நாள் ரெண்டு நாள் விட்டு அந்த விஷயங்கள் நல்லபடியா முடிஞ்சுது. அந்த இருபத்தி ஒரு நாள்லயே அவங்க அந்த எழுதுறதுடைய சக்தி என்ன, நம்ம மனசை ஒருங்கிணைக்கும் போது என்ன நடக்குதுங்கிறத லைவாவே அனுபவபூர்வமா பார்த்தாங்க. நீங்களும் இதை சோதிச்சு பாருங்க, சும்மா முயற்சி பண்ணி பாருங்க. ஆனா இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அட்டாச்மெண்ட் இருக்கக்கூடாது. நம்ம வேலை ஒரு செயலை சிறப்பா செய்யறது, அதோட விளைவு நம்ம கையில இல்லை. மனசளவுல சிந்தனைகள்ல விளைவு சார்ந்து எந்த அட்டாச்மெண்ட்டும் இருக்கக்கூடாது. அப்படியே ஃப்ரீயா விட்டுறணும். அப்படி விட்டுட்டீங்க, மறந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க வழிநடத்தப்படுவீங்க. நீங்க என்ன செயல் செய்யணுமோ அந்த செயலை செய்ய வச்சு உங்களுக்கு தேவையானதை அது உங்க கையில கொண்டு வந்து சேர்த்துரும். இப்போ இது சின்ன சின்ன விஷயங்களுக்கு இந்த மாதிரி நடக்குது. ஒரு பெரிய கோலா இருந்துச்சு அப்படின்னா இதை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிற ஒரு யோசனை வரும்போது, என் நண்பனுக்கு ரொம்ப நாளா வேலை கிடைக்காம இருந்தது. அவனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பயிற்சியை பண்ணலான்னு முடிவு பண்ணோம். தினமும் காலையில அவனுக்கு என்ன வேணும், என்ன மாதிரி வேலை வேணும், அந்த வேலை அவனுக்கு என்ன மாதிரி சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொடுக்கும், அதனால அவனோட பொருளாதார ரீதியான மாற்றங்கள் எப்படி இருக்கும், அதெல்லாம் நடந்தா என்ன மாதிரி சந்தோஷம் கிடைக்கும், இது எல்லாத்தையுமே தினமும் ஒவ்வொன்றும் என்னென்ன தோணுதோ ஒரே மாதிரி ரிப்பீட்டடா எழுதினாலும் பரவாயில்ல, இல்ல மனசுக்கு ஒரு நாள் வித்தியாசமா தோணி, ஆனா எல்லாமே வேலை சார்ந்தது தான். அதாவது உணர்வுங்கிறது வேலை சார்ந்தது தான், ஆனா அதுல நடக்கக்கூடிய நிகழ்வுகள் வித்தியாசமா இருக்கும் இல்லையா? இப்ப ஒரு நாள் நம்ம முதல் நாள் வேலை கிடைச்சு நம்ம நண்பர்கள்ட்ட சொல்லும் போது அந்த சந்தோஷம் கிடைச்சா நல்லா இருக்கும்னு எழுதலாம்.
ஒரு நாள் மொத மாசம் சம்பளம் வாங்கி நம்ம வீட்டில் கொண்டு போய் கொடுத்து அதை அவங்க சந்தோஷமா வாங்கும்போது அதை எழுதலாம். இப்படி தொடர்ந்து எழுதிக்கிட்டே வந்தப்போ சரியா ஒரு மூணு மூணரை மாசத்துல அவனுக்கு நிறைய மாற்றங்கள் நடக்க ஆரம்பிச்சது. அதாவது நிறைய ஜாப் இன்டர்வியூ எல்லாம் வர ஆரம்பிச்சது. அவன் என்ன மாதிரியான வேலையை கேட்டானோ அந்த மாதிரி ஒரு நல்ல வேலை, நல்ல சம்பளத்தோட அவனுக்கு அமைஞ்சது. அவன் எதிர்பார்த்த எல்லா சந்தோஷங்களும் அவன் வாழ்க்கையில இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இதுல இருந்து நம்ம புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம எவ்வளவுதான் கடுமையான உழைப்பை போட்டாலும் நம்மளுடைய எண்ணங்களை ஒருங்கிணைக்கிறது தான் நாம செய்யக்கூடிய முதல் செயலா இருக்கணும். அதை செஞ்சதுக்கு அப்புறம் நாம உழைப்பை கொடுத்தோம் அப்படின்னா உண்மையிலேயே பலன் வேற மாதிரி இருக்கு. பிரபஞ்சம் உண்மையிலேயே நம்மளை பிரமிக்க வச்சிருது அப்படின்னு சொன்னா அது மிக இல்லை. இந்த பயிற்சியை பண்றதுனால நமக்குள்ள என்ன மாதிரியான ஒரு மாற்றம் நிகழுது, ஏன் இது உண்மையிலேயே ஒரு ரிசல்ட்டை கொடுக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்பவுமே நம்மளோட கவனம் நமக்கு என்ன வேணாமோ அதுலதான் அதிகமா இருக்கும். இப்போ என் நண்பனையே எடுத்துக்கிட்டா, எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கு, எனக்கு இவ்வளோ சிக்கல்கள் இருக்கு, எப்படி இதுல இருந்து மீண்டு வர போறேன்னு தெரியல, எனக்கு ஒரு வேலை சீக்கிரமா கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு எப்பவுமே சந்திக்கும் போதெல்லாம் அவனோட வருத்தத்தை வெளிப்படுத்திக்கிட்டே இருப்பான். அவன் மனசுக்குள்ள அந்த ஒவ்வொரு கணமும் அந்த பாரம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஒரு மனநிலைமையோட போய் அவன் எந்த ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணாலும் அது எப்படியாவது க கிடைச்சிடணுங்கிற ஒரு ஆரவாரம், அவசரம், பரபரப்பு, ஒரு பதட்டம் இருந்துட்டே இருக்கும். அதை ஸ்டேபிளா கொண்டு போகணும்னு அவன் முயற்சி பண்ணாலும் அவனால் அதை செய்ய முடியல. ஏன்னா உள்ளுக்குள்ள அந்த பாரம் இருந்துட்டே இருக்கு. ஆனா இந்த பயிற்சியை செய்ய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தனக்கு என்ன வேணும், அதனால என்ன மாதிரியான சந்தோஷம் கிடைக்கும்னு அவனுக்கு வேணுங்கிற விஷயத்துல கவனம் செலுத்த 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 கொஞ்சம் கொஞ்சமா இந்த பாரமானது குறைஞ்சிக்கிட்டே வந்தது. அவன் நாளடைவுல இதை பத்தி பேசுறதையே, அதாவது புலம்புறதையே நிறுத்திட்டான். ஒரு பத்து பதினஞ்சு நாள்லயே இது நடந்தது. நான் கவனிச்சுக்கிட்டே வந்தேன் அந்த விஷயத்த. அதுக்கப்புறம் அவன் அதை பத்தி சந்தோஷமா பேச ஆரம்பிச்சான். செல்வ செழிப்பை பத்தி பேச ஆரம்பிச்சான். வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் என்ன மாதிரியான சந்தோஷமான விஷயங்கள்லாம் நடக்குங்கிறத இயல்பாவே பேச தொடங்கினான். அப்போ உண்மையிலேயே வருத்தம் வலிகள்ல இருந்து சந்தோஷத்துக்கு அவனுடைய மனசு ஒரு மாற்றத்தை உருவாக்கிடுச்சு. சூழல்ல பெருசா எதுவும் மாற்றம் நடக்கல, ஆனா மனசுக்குள்ள அந்த மாற்றம் நிகழ்ந்துருச்சு. அதுக்கு காரணம், தினமும் காலையில உட்கார்ந்து தனக்கு என்ன வேணுமோ அது இப்படியெல்லாம் நடந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு அவன் கவனம் செலுத்தி எழுதுனதுதான்.
இப்படி நம்ம எண்ணங்களை ஒருங்கமைக்கும் போது நமக்குள்ள இருக்கிற இந்த தேவையில்லாத மனபாரங்கள், கவலை, பயம், எதிர்காலத்தை பத்தின பயம் எல்லாம் சுக்குநூறா உடைஞ்சு நம்பிக்கை பிறந்து நிம்மதி அடைஞ்சு நமக்கு தேவையானது நடக்கிறதுக்கான முழு அனுமதியையும் நாம கொடுத்து கடைசியில நாம ஆசைப்பட்டதை அனுபவிக்கவும் செய்யறோம். எவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த பயிற்சி இல்லை இது. நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்க. அவசரப்படாதீங்க. ரிசல்ட் உடனே வரணும்னு எதிர்பார்க்காதீங்க. செயல் செய்யறது மட்டும் நம்ம வேலை. முழு ஈடுபாடோட செயல் செய்யறது மட்டும் நம்ம வேலை. விளைவு இயற்கை கொடுக்கும், கண்டிப்பா கொடுக்கும். பொறுமையா நிதானமா அந்த அட்டாச்மெண்ட் இல்லாம இதை சோதிச்சு பாருங்க.
Please like and subscribe and click the bell icon to get new video updates.